ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்றைய பாசுரத்தில் ஆண்டாள் வந்து ஈதென்ன பேருறக்கம், எதுக்காக இப்படி தூங்கிட்டு இருக்க அப்படின்னு ஒரு தோழியை கேட்கிறான். ஏன்னா ராமனுடைய சரித்திரத்தை நாங்க பாடுறோம், பாடும்போது நீ தூங்கிட்டு இருக்கியே, இது என்ன இது, இது இப்படிப்பட்ட உறக்கம் எதற்கு? எம்பெருமான் உறங்கினான், உறங்குவது யோகு செய்தான் திருப்பாற்கடலில். எதற்காக? மற்றவர்களுக்காக, மற்ற தேவர்களை ரட்சிக்க வேணும் அப்படின்றதுக்காக எம்பெருமான் தூங்கினான். ஆனா சம்சாரிகள் என்ன, தங்கள் எந்த காரியத்துக்காக ஏதோ ஒரு காரியத்துக்காக நன்னா தூங்கிட்டு இருக்கா. ஆனா தோழி நீ அப்படியும் இல்லையே, நீ எதற்காக உறங்கிக் கொண்டிருக்கின்றாய் அப்படின்னு இப்போ ஆண்டாள் கேட்கின்றாள். இது என்ன பேருறக்கம்? என்னவா ராமருடைய ராமநாமத்தை நாங்கள் பாடிக்கொண்டிருக்கின்றோம், ஆனா நீ என்ன பண்ண, இன்னும் தூங்கிட்டு இருக்க. இது என்ன ramayanam எப்படிப்பட்டது? ம்ருத சஞ்சீவனம் அப்படின்னா என்ன? இறந்து போன உயிரையே மீட்டு கொண்டு வர வல்லது. இப்படிப்பட்ட அந்த இறந்து போன, அதாவது இந்த தூக்கம் இல்ல, பெருந்தூக்கமே தூங்கினாலும் அதை எழுப்பி வரக்கூடிய அந்த ராமநாமம். இதற்கு சான்று இருக்கானா? இருக்கு. எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா ராமாயணத்திலேயே இருக்கிறது ரெண்டு சான்று. என்னன்னா, சீதை அசோகவனத்துல சிறைபிடிக்கப்பட்டிருக்கா, தெரியல. இப்ப போயிட்டு லக்ஷ்மணன் போய் அங்க எப்போ வந்து அந்த மாயமான் பின்னாடி போனாரோ, ரா-, ராமர் மாயமான் பின்னாடி சென்று விட்டார். லக்ஷ்மணன் அந்த சத்தம் கேட்டது உடனே பிராட்டி என்ன பண்ணார், லக்ஷ்மணனை அனுப்பிவிட்டாள். இவளுக்கு தெரியவே தெரியாது, என்ன நடந்ததுன்னே தெரியாது. லக்ஷ்மணன் போய் ராமனை சந்தித்தானா? ராமரும் லக்ஷ்மணனும் பார்த்துட்டு நம்மளை தேடி இதே மாதிரி நம்மளை தூக்கின்னு போயிட்டாரு தெரியுமா? அவர் இந்த இலங்கையில இருக்கிறது அவளுக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சுதா? எதுவுமே தெரியாது. இங்கேயோ ராவணன் வந்து மிரட்டிட்டே இருக்கான், என்ன பண்றதுன்னு தெரியல. சரி நம்ம உயிரையாவது மாய்த்துக்கலாம் அப்படின்னு அந்த சிம்சுபா மரத்துல வந்து தன்னோட ம-, கூந்தலை வைத்து தொங்கி விடலாம் அப்படின்னு நினைக்கிறார். அப்பதான் ஆஹ் அனுமன் அங்க வர்றார். அங்க மரத்துல இருந்து சொல்லின் செல்வர் இல்லையா ராமா, அவர் என்ன பண்றார், சரி நாம எப்படியாவது பிராட்டியினுடைய உயிரை காக்க வேண்டும், இந்த மாதிரி அவங்க பிராட்டி வந்து முடிவு எடுக்கக்கூடாது அப்படின்னு என்ன பண்றார் அங்கு. அப்போ வந்து ராமாயணத்தை பாடினார். அதுவும் ராமாயணத்தை வந்து அங்க சம்ஸ்கிருதத்துல பாடியிருந்தாலும் தெரியும், ராவணனுடைய ஆள் தான். இப்பதான் ராவணன் வந்துட்டு போறான், உடனே சம்ஸ்கிருதத்துல வந்து ஒரு குரங்கு பாடிச்சுன்னா என்ன சந்தேகம் வரும், இல்ல இல்ல இவன் இது பண்ண மாட்டான் வேற யாரும். அப்போ தமிழில் பாடினார். யாரு? ராம ராம் அனுமன் தமிழில் ராமாயணத்தை பாடினார். அது மட்டும் இல்ல, அது ஆரம்பிக்கும் போது எடுத்த உடனே ராமன் சீதை அந்த மாதிரி சொன்னா மறுபடியும் இவளுக்கு சந்தேகம் வந்துரும்ட்டு தசரதன் அப்படிங்கிறத தசரதன்ல இருந்து ஆரம்பித்து பாடும்போது சீதைக்கு நம்பிக்கை பிறந்து அந்த தூக்கில் தொங்குவதை கைவிட்டொழிந்தாள். அப்போ அவள் பிராட்டியினுடைய உயிரையே காத்தது எதுன்னா இந்த ராமகாதை. அடுத்ததா யுத்தம்லாம் முடிஞ்சுடுறது. முடிஞ்சதுக்கு அப்புறம் பரதன் அவன் என்ன சொல்லியிருக்கான், பதினாலு வருஷம்தான், அது முடியும் போது சரியாக வந்துடணும், வரல நான் என்ன பண்ணுவேன், நான் தீயை மூட்டி தீயில வந்து இந்த அக்னி பிரவேசம் பண்ணிடுவேன் அப்படின்னு.
கரெக்டா முடிஞ்சது பதினாலாவது வருஷம். இங்க ராமரா போக முடியல. அதனால என்ன பண்றார், ஆஞ்சநேயர்கிட்ட நீ முதல்ல முன்னாடி போயிட்டு அங்க சொல்லிடு, ஏன்னா இங்க ஆசிரமத்துல ரிஷி வேற வரும்போது விருந்துக்கு அழைச்சிருக்கார், விருந்துக்கு போயிட்டு தான் வந்தாகணும். அதனால என்ன பண்ற, நீ முதல்ல போய் அங்க சொல்லிடு அப்படிங்கிறார். அங்க போய் பரதன் தீ குளிக்கிறதுக்கு தயாரா இருக்கான். ஆஞ்சநேயர் வந்து இறங்குறார். ஆஞ்சநேயருக்கு பரதன் ராமர் சொன்னதை வச்சு பரதன் இப்படி இருப்பான்னு தெரியும். ஆனா பரதனுக்கு ஆஞ்சநேயர் தெரியுமான்னு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு குரங்கு வந்து இதே மாதிரி சொல்றது, நீ வந்து இதே மாதிரி ராமர் வந்துட்டு இருக்காருன்னா நம்புவாரா பரதன்? நம்பருக்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவு. அப்போ அந்த இடத்துலயும் ஆஞ்சநேயர் என்ன பண்ணார்னா ராமகாதையை ஓதினார். என்ன பண்ணார், முதல்ல தசரதன்ல இருந்து ஆரம்பிச்சு என்னென்னவோ அந்த சரித்திரம் ஃபுல்ல சரித்திரம் எல்லாத்தையும் சொன்னார். அதை சொன்ன உடனேதான் பரதனுக்கு நம்பிக்கை பிறந்து அவன் உயிர் மாய்த்து கொள்ளுவதை நிறுத்தினான். இதெல்லாம் வந்து ராமாயண காலத்திலேயே நடந்தது. கம்பர் ramayanam தமிழில் எழுதினார், எல்லாருக்கும் தெரியும். அது என்ன பண்ணார், திருவரங்கத்தில் அரங்கேற்றம் செய்ய வேணும் அப்படின்னு நினைச்சார். வந்தார். இங்க வந்து திருவரங்கத்துல எல்லாரும் சரின்னுட்டா. ஆனாலும் நீ என்ன பண்ணணும், இங்க அரங்கேற்றம் பண்ணணும்னா சிதம்பரம் சென்று திருச்சித்திரகூடத்தில் உள்ள தீட்சிதர்கள் இருக்கா, அவ வந்து மூவாயிரம் பேர், அவாகிட்டயும் ஒரு அனுமதி வாங்கிட்டு வந்துரு, வந்தாதான் இங்க வந்து நம்மளால இங்க அரங்கேற்றம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டா. அங்க போயிட்டு கம்பர் அங்கேயே தங்குறார். சுமார் ஆறு மாத காலம் அங்க தங்கி இருந்தார் அவளுடைய அனுமதி பெறுவதற்காக. ஏன் மூவாயிரம் பேரும் ஒரே நேரத்துல பார்க்கவே முடியல. அவரும் பல முறை என்னென்னவோ பண்ணி பார்க்கிறார், எதுவும் பண்ணல. எம்பெருமான் கிட்ட போய் சொல்லிடுறார், சுவாமி இன்னைக்கு பாருங்கோ, இன்னைக்குள்ள நீங்க ஏதாவது பண்ண முடிஞ்சா பண்ணுங்க, இல்லைன்னா நான் என்ன பண்ண போறேன், என் நான் எழுதின எல்லா ராமாயணத்தையும் ஒரு தீயில போட்டு நானும் அதுலயே குதிச்சுட்டு மாய்த்து கொள்றேன் அப்படின்னு சொல்லிட்டார். பார்த்தா எதுவுமே நடக்கல. அப்போ ஒரு செய்தி ஒண்ணு வந்துதான். என்ன செய்தினா, அங்க இருக்கக்கூடிய ஒரு தீட்சிதனுடைய ஒரு சிறுவன், அவருடைய புத்திரன் என்ன பண்ணான்னா ஏதோ பாம்பு தீண்டி அவன் மாண்டு விட்டான். அப்போ எல்லாரும் அந்த சுடுகாட்டுக்கு போற, இங்க வந்து கம்பர் வந்து தன்னை மாய்த்து கொள்வதற்காக சுடுகாட்டுக்கு போறார். அதுலயே அக்னியில போட்டு நானும் இறந்து போயிடலான்னு. அந்த நேரத்துல பார்த்தா இந்த தீட்சிதர்களுடைய ஒரு புத்திரன் வந்து இறந்து போயிட்டான். அந்த மூவாயிரம் பேர்ல யாரோ ஒருத்தருடைய பையன் வந்து இறந்து போயிட்டான், சுடுகாட்டுக்கு வந்தா. அப்போ மூவாயிரம் தீட்சிதர்களும் அந்த இடத்துல இருந்தா. பார்த்த உடனே கம்பருக்கு ஒன்றும் சந்தோஷம் இதுவாயிடுத்து. அவ கிட்ட போய் சொல்றார், இதே மாதிரி நான் வந்து ramayanam பா எழுதியிருக்கேன் தமிழ்ல, அதை வாசிக்கிறேன், நீங்க வந்து அனுமதி கொடுங்கோ, நான் வந்து அரங்கேற்றணும்ன்றா. எல்லாருக்கும் கோபமா வந்துடுது. இங்க என்ன பையன் வந்து இறந்து கிடக்கான், அவனை சிதையில வைக்கிறதுக்காக எல்லாரும் கூடியிருக்கா, எல்லாம் அழுதுன்னு இருக்கா, சோகத்துல இருக்கா, இந்த நேரத்துல வந்து ramayanam பாடுறேன் நீங்க கேளுங்கோ அனுமதி கொடுங்கன்னா அவளுக்கு எக்கச்சக்கமான கோபம் வந்துடுது. என்ன சொன்னா, இந்த ramayanam பாடுறதுனால இறந்து போனவன் எழுந்தா வரப்போறான் அப்படின்னு கேக்குறா.
அவர் சொன்னார், ஆம்னு சொல்லிட்டார். யார்? கம்பர். ஆம், எழுந்து வந்துருவான் அப்படின்னார். சரி, எழுந்து வரானா பாப்போம், நீ பாடு அப்படின்னா ஒவ்வொரு காண்டமா பாடார். பால காண்டமாச்சு, அப்படியே சுந்தர காண்டமாச்சு, யுத்த காண்டமாச்சு. யுத்த காண்டத்துல அந்த நாகபாசம் அது கம்பருக்கே நிச்சயம் இருக்குமான்னு தெரியல. நாகபாசத்துல இந்திரஜித், வால்மீகி, குரங்குகள் இப்படின்னு எல்லாத்தையும் பாடிட்டே வராரு. இப்ப இந்த கம்பராமாயணம்னா எடுத்துனா இப்போ இந்திரஜித்னு நாகபாசத்துல லக்ஷ்மணன்லாம் இருக்கார், எம்பெருமான்லாம் இருக்கார். நாகபாசம் எப்படி நீங்கியது, கருடன் மூலமா நீங்கியது அப்படிங்கிறத பாடணும். அப்போ அதை சொல்றார். வாசம் கலந்த மறைநாள நூலில் வகையென்பதென்னை மழையென் ஆசங்கை கொண்ட கொடைவில் மிளி அண்ணல் சரராமன் வெண்ணை அணுகும் தேசம் கலந்த மறைவாணர் செஞ்சொல் அறிவாளர் என்று இம்முதலோர் பாசம் கலந்த பசிபோல் அகன்ற பதகன் துரகம் பதகம் துறந்த உரகம் அப்படின்னு சொல்றார். சொல்லி முடிச்ச உடனே இங்க இருக்கக்கூடிய அந்த எப்படி எம்பெருமானுடைய அந்த நாகபாசம் அங்க எல்லாம் போச்சோ அந்த மாதிரி இந்த இறந்து போன சிறுவனானவன் உயிர் பெற்று எழுந்தான். தூக்கம் கலைஞ்சு எழுந்துக்கிற மாதிரி எழுந்துட்டான். அவளுக்கு ஆச்சரியம் தாங்கவே முடியல. அப்போ அனுமதி கொடுத்து திருவரங்கத்தில் அந்த கம்பராமாயணமானது அரங்கேற்றப்பட்டது அப்படிங்கிறது ஒரு சரித்திரம். இந்த மாதிரி ராமகாதை எங்கெல்லாம் ஓதப்பட்டதோ அங்க எல்லாம் என்ன ஆறுது, அது ம்ருத சஞ்சீவனம், உயிரை பெற்று தரக்கூடியதாக இருந்தது. அதனால்தான் விஷ்ணு சஹஸ்ரநாமத்திலையும் என்ன சொல்றோம், ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே. அந்த ராமன் தான் எல்லாரும். அந்த ராம நாமத்திற்கு கொடுக்கக்கூடிய ஏற்றமானது மிகவும் அதிகம். அதனாலதான் சஹஸ்ரநாமத்தை சொல்ல முடியலையே அப்படின்னு இருக்கும்போது அப்போ பார்வதியை பார்த்து சிவன் சொன்னாராம், வேற எதுவுமே வேணாம், ராமான்னு சொன்னா போதும், இந்த ஆயிரம் நாமங்களையும் சொன்னதற்கான பலன் கிடைத்து விடும் அப்படின்னாராம். அப்போ ராமன் நாமத்திற்கும் ஏற்றம், ராமாயணத்திற்கும் ஏற்றம். அதனாலதான் இங்க ஆண்டாள் அழகா என்ன சொன்னா, அதை கேட்கும்போது இந்த பேருறக்கம் இனி எழுந்து எதுக்காக இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அப்படிங்கிற அந்த சொல்லில் நமக்கு இது காட்டி கொடுத்தாள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.